அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு 4 ஏக்கர் 5 சென்ட் உள்ள நல்ல தென்னந்தோப்புங்க. பாரு, இதுதாங்க நல்ல ஒரு நாட்டு மரம்ங்க. இது ஒரு பெரிய அளவில் தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. அப்படியே வாஸ்துக்கு வந்தீங்கன்னா ஜல மூலையில் கிணறுங்க. பாருங்க, கிணத்துல தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலால இருக்குங்க. ஒரு தனி ஃப்ரீ சர்வீஸுங்க. 2 போர்வெல் இருக்குங்க. பாருங்க, இதுதாங்க பூமி. நல்லா மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 வயசு ஆச்சுங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, இந்த தோப்பு தான். நல்ல எல்லா மரமுமே நல்ல ஒரு ஈல்டு வந்துருச்சுங்க. எல்லாம் பியூர் நாட்டு மரம்ங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு 4 to 5 kilometre தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, மரமெல்லாம் எப்படி தான் காப்பு பிடிச்சிருக்குதுன்ட்டு. இதில் ஒரு வீடு வந்துடுங்க. வீடு, மாட்டு சாலைங்க. பாருங்க, வீடு, லெட்டின் பாத்ரூம், வீடு எல்லாமே நல்லா ஒரு ஃபார்ம் லேண்டாகவே இருக்குங்க. பாருங்க, மரமெல்லாம் எப்படி காப்பு பிடிச்சிருக்குன்ட்டு. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துமே ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது நல்ல ஒரு தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு வாங்கன்னு நினைக்கிறவங்க இது தாராளம் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த தோட்டம் பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.